நோ பக்கங்கடைய நான் உன்னி சொன்னேமா புலிமா தர்றேமா என்னடா மேல வெச்சுகுற? அப்பனால வெக்கிட்டடா என்னமா ஏய் நான் ஏ மேல கையில வைக்காத அப்ப கால் வைக்கடா கால் வைக்காதடா அப்ப நான் கை வெச்சு குறாலும் கால் வெச்சு உள்ள பா ஆ ஓ மை காட் ஓ மை காட் இது என்னைய என்னைய என்ன பண்ணுவே அம்மா ஐயோ ஓ என்னம்மா இல்ல வந்தா என்னடா பாய் பாயின் குட்டி வாங்குது பையன குடிலாங்க ஏண்டாவ இது ஒரு புவிமத்தல அடி இருக்கறான் அம்மா என் ஊடுக்குது வந்து தங்கிக்கும் மாசமான வாடகை கட்டிறான நான் சேர் ஓட்ட போய் பார்த்தா சூப்பர் ஊடுமா பளிங்கல் போட்டு வச்சுக்கலாம் வச்சிருக்கான்アルミ இந்த கிச்சன் ரூம் பெட்ரூம் ஹான் யான் பாத்ரூம்

நาย எவ்ளோ சீரியஸா பேசுறீங்க? சாரிடா. நீ காமடி போறியாமா? காமடி. சாரி சாரி சாரி. ஊர் மாத்து வேலையில கட்டற கட்டற நான் தொட்டு குட்ட நான் வர போய் வெஞ்சவனே வரวะ. கட்டணும் வீட்டை அப்புறம் நீ என்ன மணிக்கு தூக்கமே வரல. மணி பொறண்டு பொறண்டு போடுகிறேன். காலையில என்ன

ஆயிரம் <kung> <gro Marajo> தெரியாது <laughs> ஓ <laughs>

அந்தல திருவண்ணாமலையோட வர ஏன் போல? அந்த மலைலாம் பார்த்தா தகுது வந்துருச்சு. என்ன மலையை மலையை பார்க்கல ஒரு பாத்து மூடு மூடு என்னைய வந்து சொல்றேன். சொல்லு டபு கெவடியா அப்பா நான் சொல்லுடா அவங்க கை தட்டி கே பாட்ட கலக்கறா அம்மா கலக்கறா

Yeah.

டேய் என் நம்பு ரொட்டி சென்று மாசம் மாசம் மீட்டா சீங்க ஏன்னா மூணாவது மாசம் தான் நான் சோக்கியோ போட்டேன் போட்டேன் சொன்னாங்க போட சொல்லுங்க

உலகங்கள் யாவும் முன்னரசாங்கமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமில்